அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. அதாவது இன்று இரவே ஆரம்பமாயிடுது. இன்று இரவு பத்து ஒண்ணுக்கு மேல ஆரம்பமாகி நாளை இரவு ஒன்பது நாற்பத்தி ஓரு மணி வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி கார்த்திகையில் வரக்கூடிய இந்த பஞ்சமியில எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம், அதன் பின் காலை ஆறு டு ஏழு, அதன் பின் மாலை ஐந்து மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள. இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல பூஜை அறை சுத்தம் செய்து பூஜையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு படங்களுக்கும் சந்தன குங்குமம் பொட்டு வைங்க. வாராகி தேவியோட படம் அல்லது திருவுருவ சிலை வச்சிருந்தீங்கன்னா, சிலை வைத்திருந்தால் பால், பன்னீர், தயிர், மஞ்சள் தூள், குங்குமம், எலுமிச்சை சாறு, திரவிய பொடி இதெல்லாம் கொண்டு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஏழு பொருட்கள் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது இல்லை அப்படின்னா ஒற்றைப்படையில் ஐந்து அல்லது மூன்று இதை மாதிரி ஒற்றைப்படையில் அபிஷேகம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பொட்டு, சந்தனம், குங்குமம்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. மலர்கள் பார்த்தீங்கன்னா வாசனை மிகுந்த மலர்களை வந்து வாராகி தேவிக்கு சாற்றுங்க. வீட்டில் திருமண பாக்கியம் கை கூடணும் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிடுறவங்க மஞ்சள் மாலை சாற்றுங்க. பணவசியம் உண்டாகணுங்கிறவங்க கிராம்பு அல்லது ஏலக்காய் மாலை சாற்றுங்க. தேங்காய் உடைத்து தேங்காய் தீபம் வீட்டில் ஏற்ற போறீங்க அப்படின்னா எப்பவும் போலங்க, மூன்று கண் இருக்க பகுதியில் வந்து மூன்று தீபமும், இன்னொரு பகுதியில் அதாவது சரிபாதியாக உடைக்கும் போது ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா மூணு கண் இருக்கும், அந்த பகுதியில் மூன்று தீபமும் இன்னொரு பகுதியில் ரெண்டு தீபமும். தட்டில் வந்து பச்சை பயிரை பரப்பி, புத பகவானுக்குரிய தானியமான பச்சை பயிரை பரப்பி அதன் மீது தேங்காய்களை வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபத்தை ஏற்றி வாராகி தேவிக்கு வச்சிருங்க. தீபம் வந்து கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி இருக்கணும், அதுதான் சிறப்பு. இந்த நாளில் வாராகிக்கு வைக்க வேண்டிய முக்கியமான பிரசாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உளுந்தினால் செய்யப்பட்ட உணவுகள். உளுந்தம் பருப்பால செய்யப்பட்ட ஏதாவது ஒண்ணு, உளுந்த வடை அல்லது ஜிலேபி அல்லது உளுந்தம் பருப்பை வேக வச்சு நீங்க அப்படியே வந்து தாளிச்சு வைக்கலாம் அல்லது அப்படியே வைக்கலாம். ஒரு சிறிய கிண்ணத்துல வைங்க. இந்த நாளில் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரத்தை இந்த ஆடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வரலை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அது மாதிரி பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் தனித்தனியாக வசிய தூபங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். உங்களுக்கு என்ன வசிய தூபங்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. கண்டிப்பாக தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். எனக்கு மந்திரம் சொல்ல தெரியாது அப்படிங்கிறவங்க வஜ்ரகோஷம் சொல்லுங்க. வஜ்ரகோஷம் சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வஜ்ரகோஷம் சொல்லுங்க. சரி, இன்னைக்கு ஆறு வெந்தயம் போதும். சிறப்பு தாந்திரிகம் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க.
அந்த வெற்றிலையை சுத்தமாக தொடச்சிட்டு அதில் ஆறு வெந்தயம் வைக்கணும். பொதுவாகவே புதன்கிழமையில வெந்தயத்தை வீட்டில் கல்லுப்பு ஜாடிக்கு பக்கத்தில், அரிசி பாத்திரத்துக்கு வைக்க பக்கத்தில், நிலைவாசல் பக்கத்தில் வைக்கிறது பார்த்தீங்கன்னா பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்படின்னா ஒரு கிண்ணத்தில் போட்டு வைக்கணும். அது வந்து நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை எடுத்து கொடுக்கும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வரக்கூடிய பஞ்சமியில் வெத்தலை மேலே ஆறு வெந்தயத்தை வச்சு உங்கள் கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுக்கிட்டு வடக்கு திசையை நோக்கி அமர்ந்துட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனையோ உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை நிறைவேறணும்னு மனதார வாராகி தேவியை வேண்டிட்டு அதை வாராகி தேவியோட பாதத்தில் வச்சிருங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது செடி மரம் கொடி இதெல்லாம் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா அதுக்கு அடியில் கொண்டு போய் அந்த வெந்தயத்தை போட்டுருங்க. வெந்தயம் வெளியில் தெரியாத மாதிரி லேசாக அது மேலே மண்ணை போட்டுருங்க. அல்லது லேசாக குழி தோண்டிய வெந்தயத்தை போட்டுட்டு நீங்கள் மண்ணை போட்டு மூடி வச்சிருங்க. இந்த வெந்தய பரிகாரம் பார்த்தீங்கன்னா இந்த வெந்தயமானது ஒன்று வளரும், இல்லை அப்படின்னா அந்த வேர்களுக்கு உரமாகும் போது கண்டிப்பாக முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளாலும் ஆசியாலும் நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயமாக நிறைவேறுங்க. எதை செய்தாலும் நம்பிக்கை மிக மிக அவசியம், முயற்சியும் அவசியம். நம்பிக்கையுடனும் முயற்சியுடனும் வழிபாட்டுடன் சேர்த்து நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்கள்லையும் கண்டிப்பா வெற்றி கிடைக்குங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.